அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன். இன்னைக்கு நம்ம வந்து பேச்சு உரிமையை பற்றி பார்க்க போகிறோம். ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அனைவரும், அனைத்து குடிமக்களும் அனைத்து இடத்துலையும் பேசுறதுக்கான உரிமைகள் உண்டு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் 19 படி அதுதான் சொல்கிறது. இப்போ வந்து எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, இப்போ சவுக்கு சங்கர் 110 நாளாக சிறையில் இருக்கார். அவர் சிறையில் வந்து அவர் மீது பார்த்தீங்கன்னா, அவர் வந்து சமூக வலைதளங்களில் அவருடைய வந்து ஸ்பீச்சை பற்றி அரசாங்கத்தில் பேசுறதுனால சில வந்து அவர் மேலே வழக்கு பதிவு செஞ்சு அவர் மேலே வந்து சிறைச்சாலையில் அடைச்சாங்க. அதன் பிறகு குண்டாஸ் போட்டாங்க. குண்டாஸ் வந்து கொஞ்சம் தவறானது. அது ஏதாவது, அதாவது அவர் வந்து நார்கோட்டிக் வச்சதுனால அவர் மேலே வந்து குண்டாஸ்லாம் போட்டு அவங்களுடைய தாயார், சவுக்கு தங்க தாயார் வந்து உயர்நீதிமன்றத்தில் அணுகி உச்சநீதிமன்றத்தில் அவங்க எதுவுமே கவுண்டர்லாம் போட்டு அதை பற்றி பேசும்போது உச்சநீதிமன்றம் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு இதை வந்து சரிபார்த்து கரெக்டான டைரக்ஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. அப்போ பேச்சுரிமையை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றங்கள் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பேச்சுரிமை வந்து எங்கே போயெல்லாம் பேசணும், அதாவது ஒரு அரசாங்கத்தை வந்து அவங்க தவறை சுட்டி காட்டுறதுக்கு பேசுறதுக்கு அனைவருக்குமே உரிமை உண்டு. அதுக்காக வந்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவருங்க மேலே வந்து குண்டாஸ் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அதிகமாக வந்து தமிழ்நாட்டில் தான் போடுறாங்க. இது போல் அதாவது அவங்களுடைய உரிமையை வந்து அடக்குறாங்க, போட்டு அவங்கள வந்து ஒரு ஆண்டு சிறையில் வச்சு அவங்க அடுத்த தடவை பேசாமல் உரிமையை தடுக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கருடைய உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா இந்த சவுக்கு சங்கர் விஷயத்திலே பார்த்தீங்கன்னா குண்டாஸ் வந்து தவறாக பொய்யா பயன்படுத்தினால் அந்த தகுந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ஸ்டேட் வந்து காம்பன்சேஷன் கொடுக்கணும், அதாவது பாதிக்கப்பட்ட நபர்களும் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் சொல்லியிருக்கு. அதுபோல் ஆர்டிகல் 19 படி சாமானிய குடிமக்களுக்கும் அனைத்து இடத்துலையும் பேச்சுரிமை பேசுறதுக்கு உரிமை உண்டு. நீங்கள் வந்து ஒரு மாவட்ட ஆட்சியரில் வந்து உங்களை உரிமையை நீங்கள் பேசுகிறீங்க, அங்கே வந்து உங்களை யாராச்சும் தடுக்க முயற்சி பண்ணா நீங்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி ஆர்டிகல் 19 படி நாங்கள் பேசுகிறோங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களான கருத்துக்களை வந்து டீசென்சியாக நீங்கள் பேசுறதுக்கான அனைத்து உரிமைகள் உள்ளது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய அரசியல் சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. அதே போல் நீதிமன்றங்களும் நீதிபதிகளும் வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதாவது நம்ம வந்து நம்மளுடைய ஸ்பீச்சை யாரையும் தடுக்கிறாங்க, வழக்கு பதிவு செஞ்சாங்கன்னா அதை வந்து கரெக்டாக நேர்மையாக இருந்ததுன்னா அதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இதுக்காக தான் இந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சை பற்றி நிறைய மக்களிடம் தெரியணும், தெரிஞ்ச உங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். ஏன்னா சில இடத்துல போய் நம்ம பேச முடியாத சூழல் இருக்குது. பார்த்தீங்கன்னா பயமுறுத்துற மாதிரி எப்படிடா நம்மளாம் பேச முடியுமா, நம்ம ஏதோ உரிமையை கேட்க முடியுமா அப்படிலாம் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த வழக்கு, இந்த பதிவு என்னென்னா உங்களுக்கு எல்லா இடத்துலையும் போய் சென்று அடையணும். அதுக்காக தான் இந்த பதிவு. இந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் ஆர்டிகல் 19 படி மக்கள் அனைவரும் தெரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம்.